மருதநாடு சென்ற அமைச்சரை இன்னமும் காணவில்லையே.
வெற்றி வெற்றி வெற்றி! கொற்றவர் வெற்றி!
அமைச்சர் அவர்களே, சபா
மறுநாடு சென்று இளவரசி சத்யாவை சந்தித்து வரிப்பணத்திற்கு பதிலாக விலை மதிப்பில்லா முத்தாரத்தை வரிப்பணமாக செலுத்தி விட்டார்கள்.
ஏ
சபா சபா சபா.
பெற்றுக் கொள்ளுங்கள்.
திறமையை எப்பொழுதுமே நான் பாராட்டுவேன்.
அமருங்கள்.
ஏ
திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள்.
கல்யாணம்.
டேய், அடா நாதார் நாய, என்ன தாக்கு வேலை செய்யறவனா இல்ல ஏரி வேலை செய்யறவனா? என்னடா திருமணத்துக்கு மாலையை கொண்டு வாடா என்றா என்ன ஏர்ல தாக்கு வேலை செய்து போடுவாங்கடா. அப்படிதான் ஏரி மேல அது போய் தூக்கி வந்து போடுற கொட்டுற.
பெரிய கர்மாந்திரமா போச்சு.
அடா கோத்தா தாலி அறக்கம்.
கல்யாண வீடுடா.
என்ன என்ன
டேய், இது என்ன நடக்குது? முகூர்த்தம்டா, கல்யாணம்டா, சுப முகூர்த்தம்.
கல்யாணம்,
அனைத்து பொருட்களும் கொண்டு வந்து விட்டாயா? மணமகன்
மாப்பிள்ள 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 நேரத்துக்கு போய் வரணுமா?
அழைத்து வா.
ஏய் மாப்பிள்ள வாரார் மாப்பிள்ள வாரார்
வண்டி
மாப்பிள்ள வாரார் மாப்பிள்ள வாரார் வண்டியிலே மாப்பிள்ள தட்ட அப்பா வரான் ஓட்ட வண்டி.
சாரட்டை வண்டி
மூஞ்சி பத்தியாதுங்க.
விளக்கமாக ஓட்ட
ஓட்ட வண்டியில வருவாரு.
காரட்ட வண்டி.
ஏய், மணமகள் தாலி கட்டுவதற்கடா.
இப்ப யாரு? ஏன் ஏன் நம்மள மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டான்? கோயின்மா
கோயந்தமாவா?
ஓ கோயின்மா
என்ன கோயந்தமான்றா? ஏய், பொண்ணு பேர கோயந்தமா?
குழந்தை அம்மா.
குழந்தை தெளிவா சொல்றாடு.
மணமகளே மருமகளே வா வா, மணமகளே மருமகளே வா வா, உன் பீச காலை எடுத்து வச்சு வா வா.
எந்த காலத்தை வச்சு வரும் பொண்ண?
எந்த கால?
வலது கால்.
எவ்வளவு நாளைக்கு வலது கால் வைக்கிறது? கொஞ்ச நாள் பீச கால் வைக்கட்டுமா?
உன் பொண்ணை தும்ப வைக்க சொல்லு.
ஆ
இது மன்னர் வீட்டு திருமணம்.
சரி,
அனைவரும் வந்து விட்டார்களா?
எல்லாம் வந்துட்டாங்க.
ஆனா இன்னும் ஒரு ஆள் வரலையே.
யாரு அப்படின்னா ஐயர் என்னத்துக்கா?
பிராமணால் ஐயர்ரா மந்திரம் சொல்றதுக்குடா.
ஐயர் வந்து மந்திரம் சொல்லணுமா?
அவன் அவன் பொண்ணுங்களை இஷ்டம் ஓடி போடுறான். ஐடியா பார்த்துக்கிறான்.
ஆ ஆ.
எங்கன்னா வேப்ப மரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு கால் தாலி கட்டு போல கட்டுங்கப்பா.
டேய் டேய் மூதேவி, இது மன்னர் வீட்டு திருமணம்.
என்ன சரி,
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஐயரை அழைத்துண்டு வாடான்னு. எங்க ஐயரு?
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க ஐயருக்கு. நான் போய் கொடுத்தேன்.
எங்க எடுத்து போய் கொடுத்த?
ஒயின் ஷாப்பாண்டா.
அதான் அங்க தாண்டா கொடுப்பேன்.
ஒயிட்ட பண்டியா?
ஆரம்பத்திலிருந்தே அதே தான் சொல்லின்னு இருக்கு.
டேய் ஐயரு ஐயரு ஏன்டா ஒயின்சா பண்ண வர போறாரு?
நான் பார்க்குற ஐயர்லாம் ஒயின் ஷாப்பில் தான் இருப்பான்.
மூதேவி. சரி, ஏன் வரல?
நானே கொடுத்தேன். கொடுத்துட்டு ரெண்டாவது பார்க்குறேன், ஆளை காணோம். எங்கடான்னு போய் பார்க்குறேன், பிள்ளை தண்ணி அடிச்சுட்டு கிணத்துல விழுந்து போய்க்கிறான்.
அடா பாவி, தூக்க வேண்டியதுதானே?
ஏன் தூக்கணும்பா?
அடா ஆ
தூக்கி இருப்பேன். அவனுக்கு நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் கடன் கொடுக்கணும். எழுந்து வந்தானா கேட்பான்.
நீ துட்டு வாங்காத ஆளே கிடையாதா?
ஒருத்தங்கிட்ட கூட பாக்கி விட்டது கிடையாது.
அதனால போடா குடிகார கைத, குடிகார கைத,
ஒரே நெறி. இந்த நான் அப்புறம் மரியாதை கட்டுப்படும்.
ஏய் போடா குடிகார கம்யூனிட்டி, போடா குடிகார கம்யூனிட்டி.
எஜமானு கூட பார்க்க மாட்டேன். என்னை அடி உத திட்டு உன்னை வேணான்னு சொல்ல.
ஆ
ஆனால் குடிகாரனை மட்டும் கேவலமாக பேசாதீங்க.
ஏம்பா எனக்கு என்ன தெரியாது குடிகாரனை பத்தி?
குடிகாரனை பற்றி என்ன தெரியும் ஐயா?
ஆ
கோயில் இல்லாத ஊர்ல கூட குடும்பம் இருக்கலாம்,
கோவில் இல்லாத ஊரிலே குடி இருக்கலாம்,
குடும்பம் இருக்கலாம். ஆனா குடி இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கக்கூடாது.
குடி இல்லாத ஊர்ல
குடும்பம் இருக்கவே கூடாது.
அது எப்படிடா குழந்தை?
குடிக்காதவன் குடும்பம் குடிசவுரு,
குடிக்காதவன் குடும்பம், அப்ப குடிக்கிறவன் குடும்பம்
குடிசவுரு. குடிக்கிறவன் குடும்பம் குபேர சம்பத்தம்.
டேய் எப்படிடா?
எல்லாம் கத்துக்குங்க.
எப்படின்னா இந்த குடினா என்னன்னே தெரியாதுங்கிறான. அவன் வீட்டை போய் பாரு, சாயந்தரம் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்றானோ சாப்பிடல தெரியல, கதவு சாத்திட்டு சாவு வீடு மாதிரி கிடக்கும்.
பார்த்தா ஜில்லுன்னு குடிக்கிற விட்டு போய் பார்த்தா
புண்ணியவான் குடிகாரன் வீட்டை போய் பாரு, ராய்க்கு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் பூசுரம் கொல்லிமா கல கல கலன்னு இருக்கும்.
பார்த்தா
இந்த குண்டா அங்க பறக்கும், அந்த குண்டா இங்க பறக்கும்.
ஐயோ,
இந்த குழந்தை அந்த தெரு ஓடும், அவன் பொண்டாட்டி இன்னொரு தெரு ஓடும். இவன் ராத்திரிக்கெல்லாம் தடி எடுத்து தெரு தெருவா சுத்துவான்.
இவனும் தூங்க மாட்டான்.
ஊருக்காரையும் தூங்க விட மாட்டான்.
எத்தனை மணி வரைக்கும்?
வெடிகாலில் நாலு மணி வரைக்கும் தெரு தெருவா சுத்துவான்.
அதுக்கப்புறம்
அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தா அடுப்புல தலை விட்டு கிடக்கும், நாய் நக்கிங் கிடக்கும்.
அவன் மூஞ்ச இது எங்கேயோ நான் பாத்துக்கிறேனே. டேய் டேய் வையாவூரா, நாடகம் இல்லாத நீ பண்றத இங்க வந்து சொல்றேன் நியாயமா?
நாடுகளை அன்னைக்கு வய ஊர்ல வந்து பாரு,
ஆனா பார்த்ததுனால தானே சொல்றேன்.
ஒத்த ஒத்தனையா நான் தூங்க விடுறேன்.
ஏன்
சொல்லிட்டு வந்தானே அனைத்தும் இவன் வீட்டுல தான் நடக்குது.
தெரு தெருவா ஒரே கலாட்டா தான்.
ஏய், உன்
ஓ
நாதாரி நாய்.
வீட்டை நடக்கிறத வந்து இங்க சொல்லிக்கிற மூதேவி மூதேவி. சரி, துட்டு இருக்கிற அன்னைக்கு குடிச்சிருவேன், துட்டு இல்லாத அன்னைக்கு என்னடா குழந்தை பண்ணுவேன்?
சரி, எனக்கு என்ன கவலை?
ஏன் என்ன என்ன?
துட்டு இல்லைன்னா எங்கள் வீட்டில் இருந்தால் பெட்ரோல் பங்க் இருக்குது,
ஆமா, இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குது, போ கேளு,
அங்கே போவேன், இரநூறுபா கேட்பேன், கொடுப்பான்.
பாலாள்னு கொடுப்பான்.
ஏன்
இவர் வராருன்னு இரநூறு ரூபாய் சில்லறை மாத்தி வச்சுக்கின்னு இருப்பான். படா
இரநூறுபா கேட்பேன், அவன் இல்லைன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, ஒருத்த வச்சு போட்டு எடுத்து ரெடியாக கையில் வச்சுருப்பான்.
ஆ இல்லைன்னு சொன்னா எப்பா
இதை இதை காட்டணுன்னா கொடுத்துருவான்.
குடுத்துருவானா?
கொடுக்குறியா இல்லை பெட்ரோல் பங்கில் போடுவான்.
ஆனா பாவி, திருப்பி திருப்பி குடுத்துருவியா?
ரவுடி மாமு. நான் ஏன் கொடுக்குறேன்?
ஆ எப்படியா?
அது அவ்வளோதான்.
எப்பா டேய் ஐயா ஓனர்ட்ட வாங்கி மூன்றரை லட்சம் ரூபாய்.
ஓ ஓ இவராண்டா.
ஆ அது என்ன ஆகுது?
ஓ
ஆடா எப்பா
அட டேய், அதெல்லாம் நடக்கவே நடக்காதா கண்ணா.
நான் வையாவூர், இவரு செய்யாறு பக்கத்தில்
ஆ
நெடும்பறை.
நெடுமுறை.
ஆ
இந்த ஆள் பணம் கோய்த்து போயிருந்தா வீட்டில் வச்சிருக்கணும்.
ஆ
இந்த ஆள் தனியாக வீட்டாண்டு கொடுத்தாரு.
அதானே கேட்குறேன்.
அது அவள் தான். சரி, இப்போ மந்திரம் சொல்லணும்.
டேய், மந்திரம் சொல்லணும்.
நான் சொல்கிறேன் விடு.
நீ சொல்றியா? உனக்கு எப்படிடா ஐயர் மந்திரம் எல்லாம் தெரியும்? டேய் டேய், அதெல்லாம் வேதங்கள் ஓதி இருக்கணும்டா.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியுமே.
எப்படிப்பா?
எப்படி தெரியும்?
எப்படின்னா, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை தாலி கட்டினாரு.
ஆ
ஆ
தாலி கட்டி ஒரு வருஷத்துல எங்கள் அப்பா செத்துட்டாரு.
சரி,
எங்கள் அப்பா செத்ததுக்கு அப்புறம் எங்கள் அம்மா ரெண்டு வருஷம் வீட்டில் சும்மாவே கிடந்தாங்க.
சும்மாவே மரமாரிக்கா. ஆ
ரெண்டு வருஷம் பொறுத்து எங்கள் அம்மா ஐயர் விட்டு வேலைக்கு போனாங்க.
ஆ ரெண்டு வருஷம் பொறுத்து.
எங்கள் அப்பா செத்து ரெண்டு வருஷம் பொறுத்து ஐயர் விட்டு வேலைக்கு போனாங்க.
ஆ
அந்த புண்ணியம் விட்டு வேலைக்கு போய் மூணு வருஷம் பொறுத்து நான் பிறந்தேன்.
அப்பா டேய் இப்பதான் சேர்த்து உட்காந்தா ஐயரு உமா வச்சுக்கிறப்ப என்ன என்ன?
என்ன ஓத்தா மரியாதை கட்டுப்படும். ஏய், என் குடும்பம் நான் அவளை கேவலமுத்து குடும்பம்.
ஆ வேற என்ன?
ஐயரை எங்கள் அம்மாவை வச்சுங்கிறான்.
ஆ வேற என்ன?
சத்தியமாக கிடையாது. எங்கள் அம்மா தான் ஐயரை வச்சுங்கிறாங்க.
ரெண்டே ஒண்ணுதான்.
சரி, மந்திரம் நான் சொல்றேன்.
ஆ
சொல்லு.
தாரே நன்னே தாரே. ஏய்
ஏப்பா ஒர்க் ஆகுறா? என்னடா ஒர்க் ஆகுது? ஒர்க் ஆகல,
அது ஆகாது.
ஒர்க் ஆகல.
எந்த ஐயர்னா மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கிறியா? பொண்ணு பக்கத்தில் உட்காந்தா தான் மந்திரம் வரும்.
டேய், அதனால்தான் பொண்ணை உரானின்னு ஏன்டா இடிச்சுக்கின்னு உட்கார்ற?
ஏண்டா எங்கடா உன் பங்காளிய? டேய் வாடா.
யாருங்க?
என்ன ஓய்
நான் பங்காளின்ற.
அப்பா ஆரம்பிச்சிடலாம்.
அப்ப இல்லப்பா, இப்பதான்.
ஆரம்பிச்சிடலாம்.
அப்பா ஆரம்பிச்சிடலாம்.
டேய் சரி ஆரம்பிடா.
ஏய், இப்ப ஆரம்பிடா.
ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க.
முடிச்சுட்டு நான் சீக்கிரம் கிளம்பணும்பா.
எங்கப்பா?
ஒரு கருமாதி ஒன்று போகணும்.
ஏய் கல்யாணம்டா.
ம் ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஆகட்டும்டா.
ஆமா, பங்காளிலாம் வந்துட்டாங்களா?
டேய் டேய் பங்காளி எதுக்கு?
எல்லாம் வந்துட்டாங்கப்பா.
சொந்த பந்தங்கள்
டேய் எல்லாம் வந்துட்டாங்கடா. டேய் டேய் வந்துட்டாங்கடா.
எல்லாம் வந்துட்டாங்களா? எல்லாரும் மீசாட்சின்னு வர சொல்லு.
டேய் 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 மீசை எதுக்குடா அடிக்கணும்?
கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க.
சரி ஆ
மீசையும் கீசையுமா இருந்தா ரீல்ல சிக்கிக்கும்.
இருந்தா அறிவாளியா. டேய் டேய் இரு, அவர் பூபலம் காட்டுறாரு விட்றேன்.
கம்முறானா
அது பொறுத்தான் பேசு. ஆ ஆ
ஏன்னா அம்பி ஆரம்பிச்சிடலாமா?
ஆகட்டும். டேய் டேய்
கையை இப்படி வையும்.
ஆ
நீ வையண்டா தேவடா மோன, நீ கையை வையண்டி தேவடா மோன.
டேய் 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 ஆ
இவாள் பிராமணார், பிராமணர் ஆத்திர எல்லாம் அப்படிதான் பேசப்படுவார்.
ஆ ஆ
இவாள் பிராமணர், இவாள் பிராமணார், இவாள் சத்ருவாள், சத்ருவாள் தேவர் சூத்தில் பிறந்தவாள், பிராமணால் தேவர் புஜத்தில் பிறந்தவாள்.
ஆ ஆ
கையப்படி வையும். பிராமணம்
சுக்லாம்பரதம்.
நீ ஏன்டா சொல்ற தேவடால் மோன? பிராமணம் சசிவர்ணம். ஆமா, உன் பாட்டனார் பேரு
என் பாட்டனார் பேரா ராமசாமி.
ராமசாமி கவுண்டர்.
கவுண்டர்
ஆமா ஆமா.
ராமசாமி கவுண்டர், ராமசாமி கவுண்டர் சுவாயிக, ராமசாமி கவுண்டர் சுவாயிக, தசைத்தாயிர சுவாயிக. ஆமா, உன் அப்பா பேரு
எங்க அப்பா பேரு காசிம்பாய்.
ராமசாமி கவுண்டர். அவங்க தாத்தா பேரு, அவங்க அப்பா பேரு காசிம் பாய். ஆடா சரி, என்ன கர்மம். காசிம் பாய் சுவாயிக, தசைத்தாயிர சுவாயிக. ஆமா, உன் தாயார் பேரு
என் தாயார் பேரு மேரி மாதா.
பார்த்தா ஏந்திரா தேவடா பையன் ஏந்திரா. டேய், நீ என்ன கோத்துறான்?
நானா பலாப்படுற கோத்திரம்.
நானே தாவணும். போ, நீ கை வையிட தேவடான் மவன, நீ வையண்டி. நான் சொல்றதுக்கெல்லாம் அரகரா அரகரான்னு சொல்லப்படணும்.
ஆகட்டும்.
சுக்லாமிரதம் நான் மயிர சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
அரகரான்னு சொல்றேன்னா என்ன சொல்லணும்?
சரி சொல்லு.
சுக்லாமிரதம் அரகரான்னு சொல்றா.
அரகரா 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 அரக்கரா.
சுக்லாமிரதம் சசி வரணும் சஜர் புஜமும். அவங்க அம்மா தாலி அரகிறான்.
டேய் டேய்
அரகரான்னு சொல்றேன்னா அரகரா அரகராவான்.
என்னவோ உதவாங்கின்னு போற.
சரி சொல்லு.
நம்ம டைம்ல பாச்சு.
ஏ மணி நாலரை ஆயிடுச்சுப்பா.
ஐயோ,
என்ன
என்னடா?
ஏடா என்னடா?
ஆ என்னடா
ஏய் என்ன
சூரியன் வரப்போகுது.
வரட்டா?
பத்துமடா?
தாலி வாங்கிட்டீங்களா?
ஏய் தாலி நேத்தா வாங்கிட்டோம்.
ஐயோ
தாலி வாங்கிட்டீங்க?
வாங்கி
ஏய் தாலி எங்கடா வாங்குவாங்க?
தாலி எடுத்துட்டு வந்துட்டா டேய்,
தாலி வாங்கிட்டீங்க.
வாங்கி வந்துட்டோம்.
அவன் தான் டவுன் பஸ்ல ஓடுறான்.
அந்த பசுமாடியதா
என்னதுக்கா?
ஏய்
அதெல்லாம் எங்கடா எடுத்து போவாங்க? எங்க ஓட்டி போவாங்க?
சுக்லாமிரதம் நீ சொல்ல நீ தேவையான மோள.
ஓய்
சுக்லாமிரதம் சசிவர்ணம் சஜர்புஜம் ரசித்தாயினமாம்.
சரி டேய் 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 இதா இந்த பக்கம் உட்காந்தா மந்திரம் வராதா?
பொண்ணு பாத்திரம் உட்காந்தாதான்.
இதெல்லாம் தர்மமா?
எந்த ஐயர் ஆம்பளை பாத்திரம் உட்காந்துக்கிறேன் ஏமன்னா சொல்ல சொல்லு.
சரி சொல்றா.
சுக்லாமிரதம் சசிவர்ணம் சஜர்புஜம் ரசித்தாயினமாம் ரசித்தாயினமா. ஏய் இருங்க வரேன்.
ஏய் யாரை கூப்பிடுறா?
ஏய்
உன்னை யாரா கூப்பிடுறது?
ஏய் கிருபா,
ஏய்
ஓய் ஆ
ஏன் அவரை கூப்பிடுறா?
எல்லாம் ரெடி.
ஏன் அவரை கூப்பிடுறா?
நீ அங்க தண்ணி தர இருங்க வந்துடுறேன்.
ஆ சரி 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 வந்துரு ஐயா.
தண்ணி துறையாண்டியா?
தண்ணி தர இருங்க வரேன்.
சரி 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 வந்துரு வந்துரு சீக்கிரம் வா.
டேய் தண்ணி துறையாண்டு நீ எதுக்கு போற?
இது முடிச்சிட்டு கர்மாஜி ஒண்ணு.
ஆடா சாய், கல்யாணம்டா இது.
சுக்லாமிரதம் சசிவர்ணம் சஜர்புஜம் ரசித்தாயனமாம் ரசித்தாயனமாம் எள்ளு கொண்டாயனமாம் எண்ணெய் கொண்டாயனமாம் அரகர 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 காசி ராமேஸ்வரம் மாயாவர கும்பகோணம் சாலோப சாரூப சாமீப சாயிச்ச நான்காம்.
டேய் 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 டேய், என்ன மந்திரம் இது?
டேய் ஐயோ தலைவலி தலைவலி.
எங்க சொல்ற மந்திரம்?
ஏய் எனக்கு கல்யாண மந்திரம் தெரியாது, எனக்கு கர்மாந்திர மந்திரம் தான் தெரியும்.
ஏ அதான் ஏன்
கல்யாணத்துக்கு ஐயர் இட்டு போக மாட்டாரு.
அதான் ஏன்
நான் கல்யாணத்துக்கு போனா செருப்பு தூக்கிட்டு வந்துருவேன்.
அதனால
கர்மாதிக்கு தான் இட்டு போவாரு.
இவ்வளவு நேரத்தை நேரம் கடத்தி விட்டான் மகனே.
ஆ?
பல்லாண்டு பல்லாண்டு பதினாறு செல்வம் பெற்று என்றென்றும் வாழ்க வாழ்க என்று வாழ்க.
நாசமா போற.
ஆ.
குங்கும சிலையே குடும்பத்தின் விளக்கு குலமகளே வாழ்க.
அண்ணா, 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 அண்ணா.